கார்த்திகை தீபம் சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கார்த்தி ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு மாடியிலேருந்து கீழே வராங்க. இப்போ ரம்யாவும் வந்து நிற்கிறாங்க. அப்போ மீனாட்சி கேட்குறாங்க, என்னங்க உங்கள் ஃப்ரெண்டை விஷ் பண்ண வெறுங்கையோடவா வந்தீங்கிறாங்க. ரம்யா அச்சோ கிஃப்ட்டை நான் ஆட்டோவிலேயே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், நான் போய் எடுத்துகிட்டு வர்றேன்ட்டு திரும்ப போகிறாங்க. கார்த்தியும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. என்னங்க உங்கள் ஃப்ரெண்ட் வந்துட்டாங்களாங்கிறாங்க. வந்துட்டாங்க, கிஃப்ட்டை மறந்து ஆட்டோவில் வச்சுட்டு வந்துட்டாலாம், திரும்ப போய் எடுத்துகிட்டு வர போயிருக்காங்கிறாங்க. அப்படியா, ஏன் அவங்க வண்டி என்னாச்சான் அப்படின்னு கேட்குறாங்க. கார் ரிப்பேர் ஆயிடுச்சான், அதனால ஆட்டோவில் வந்திருக்காங்கிறாங்க. ரம்யா கிஃப்ட் எடுத்துக்கிட்டு வர்றாங்க. அப்போ ஒரு நர்ஸ் ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஃபோன் பார்த்ததுமே யாராக இருக்கும், புது நம்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. நர்ஸ் தான் பேசுகிறாங்க. மேடம் கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க, உங்கள் அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக்குங்கிறாங்க. இதை நான் நம்ப மாட்டேன்னு சொல்கிறாங்க. உடனே டாக்டர் வாங்கி பேசுகிறாங்க. மேடம் நான் பாட்டுக்கு சொல்லிட்டே இருக்கேன், நான் சந்திரசேகர் டாக்டர் தான் பேசுகிறேன், உங்கள் அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக், நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வந்தீங்கன்னா நல்லா இருக்குங்கிறாங்க. இதே மாதிரி முதல்ல ஒரு தடவை என்னை இப்படி தான் கூப்பிட்டு ஏமாற்றிட்டாங்கிறாங்க. சரி நம்புறது நம்பாத உங்கள் இஷ்டங்க, இதுக்கப்புறம் நான் எதுவும் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு டாக்டர் ஃபோனை வைக்கிறாங்க. இதோ இப்போவே வரேன்னு சொல்லிட்டு ரம்யா திரும்ப போகிறாங்க. இங்கே வீட்டுக்குள்ளே எல்லாரும் என்ன ஃப்ரெண்டு கிஃப்ட் எடுத்துட்டு வரேன்னு போனவன் இன்னும் காணுமே அப்படிங்கிறாங்க. இருங்க இப்போ போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு தீபா வெளியில வந்து பார்க்குறாங்க. ஆட்டோவையும் காணோம், ரம்யாவையும் காணோம். ரம்யாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, எங்கள் அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக்னு இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் வந்தது, நான் போயிட்டு இருக்கிறேன்னு சொல்கிறாங்க ரம்யா. உண்மையிலுமே அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் தானா அப்படின்னு கேட்குறாங்க தீபா. ஆமாண்டி இப்போ தான் டாக்டர் பேசினாங்கிறாங்க. சரி போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கிறாங்க தீபா. சரின்ட்டு போகிறாங்க ரம்யா. தீபா உள்ள வந்ததும் அபிராமி அம்மா கேட்குறாங்க, என்ன உன் ஃப்ரெண்டுக்கானா நீ மட்டும்தான் வர்றேன்னு கேட்குறாங்க. ஆமாம் அவங்க அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக்னு ஃபோன் வந்துச்சான், அப்படியே போயிட்டாங்கிறாங்க. என்ன தீபா இது, அன்னைக்கு வந்தபோது ஆக்சிடென்ட்னு ஃபோன் வந்துச்சுன்னு போனா இப்போ என்னடானா அட்டாக்குன்னு ஃபோன் வந்துச்சாங்கிறாங்க. அவள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு திரும்ப எனக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காத்தே அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா, ரம்யா நல்ல பொண்ணுப்பா, அவங்க அப்பாவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, நல்லா வந்துடணும்னு வேண்டிக்கிறாங்க அபிராமி. அத்தை அவளுக்கு அவ அப்பா விட்டா யாருமே இல்லைங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, பயப்படாதீங்க அப்படிங்கிறாங்க கார்த்தி. அப்பாடா எப்படியோ ரம்யாவும் கார்த்தியும் பார்த்துக்கல அப்படின்னு நினைக்கிறாங்க ரியா. மீனாட்சி மைதிலி வந்திருக்கிற விருந்தாளிங்களை சாப்பிட வச்சு அனுப்புங்க, இருக்கிற பிரச்சனையில இது ஏதாவது மறந்துடாதீங்கிறாங்க அபிராமி. சரிங்க அத்தைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சாப்பிட கூட்டிட்டு போறாங்க. ரம்யா ஹாஸ்பிட்டல் வந்ததும் விஸ்வநாதன் யாராவது அட்மிட் ஆயிருக்காங்களான்னு கேட்குறாங்க. ஆமாங்க நான் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்னா உங்க அப்பா தான் ஐசியில் அட்மிட் ஆயிருக்காங்க, வாங்க கூட்டிட்டு போய் காட்டுறேன்னு கூட்டிட்டு போறாங்க. ரம்யா டாக்டர் பார்க்குறாங்க. இப்போ அப்பா எப்படி இருக்காங்கன்னு சொல்றாங்க. வரும்போது கிரிட்டிக்கலாக தான் இருந்துச்சு, இப்போ பரவாயில்ல ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க டாக்டர். சரியான நேரத்தில் கூட்டிட்டு வந்ததுனால அவங்கள காப்பாற்ற முடிஞ்சது, thanks சொல்றதுன்னா உங்க டிரைவருக்கு சொல்லுங்கிறாங்க. ரம்யா டிரைவரை பார்த்து thanks சொல்றாங்க. எப்படின்னு எப்படி ஆச்சு, நான் வரும்போது நல்லா தானே இருந்தாங்கன்னு கேட்குறாங்க ரம்யா. ஆமாம்மா நானும் கீழே தான் இருந்தேன், அப்பா மேலே இருந்தாங்க, திடீர்னு சத்தம் கேட்டது, என்னடான்னு நானும் ஓடி போய் பார்த்தேன். அங்கே போய் பார்த்தா ஐயா மயங்கி கீழே விழுந்து கிடந்தாங்க. என்னமோ ஏதோன்னு தெரியலையேன்னு நான் உடனே தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் வந்துட்டேங்கம்மா, இப்போ ஐயா நல்லா இருக்காங்களான்னு கேட்குறாங்க டிரைவர். உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, நீங்கள் கரெக்டான நேரத்தில் அப்பாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்து சேர்த்துனதுனால தான் இப்போ இந்த அளவுக்கு நல்லா இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்பாடா பரவாயில்லம்மா நல்லது அப்படிங்கிறாங்க. கார்த்தி உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துக்கு தீபா வராங்க. எங்கள் அம்மா ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு பாதியிலேயே கிளம்பி போயிட்டல, அவங்க அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக்னு வேற சொன்னா, நம்ம ரெண்டு பேரும் கிளம்பி போய் பார்த்துட்டு வரலாமாங்கிறாங்க. கார்த்தி சரிங்கிறாங்க. சரி இப்போ எப்படி இருக்காருன்னு நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன்னு தீபா ரம்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ரம்யா ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. சொல்லு தீபாங்கிறாங்க. அப்பா எப்படி இருக்காங்க, உண்மையிலுமே ஹார்ட் அட்டாக் தானாங்கிறாங்க. ஆமா தீபா ஹார்ட் அட்டாக் தான், இன்னும் அப்பா கண் முழிக்கல, ஐசியூல தான் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க ரம்யா. இல்லை நான் கேள்விப்பட்டதுலேருந்து எனக்கு மனசு ஒரு மாதிரியா இருக்குது, நானும் அவரும் அப்பாவை வந்து பார்க்கலான்னு இருக்கிறோன்னு தீபா சொல்கிறாங்க.
இல்லை இல்லை கல்யாண நாள் அதுவும் இங்கே எதுக்கு வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் வேண்டாம், நீங்கள் வெளியில் எங்கேயாவது ஜாலியாக போயிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க ரம்யா. இல்லாமோ அப்பாவை பார்த்தா தான் எனக்கு மனசுக்கு நிம்மதியாக இருக்கும், நானும் அவரும் வரலான்னு இருக்கோம், நீ எதுவும் சொல்லாதடி, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்ததும் வந்துடுறோங்கிறாங்க. சரி நீ வரலான்னு முடிவு பண்ணிட்டேன், வா தீபா அப்படின்றாங்க ரம்யா. தீபாவும் வரேன்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட கேட்குறாங்க, எங்க நான் பேசிட்டேன் ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வந்துடலாமாங்கிறாங்க. கார்த்தியும் சரின்னு தீபாவும் கார்த்தியும் இப்போ கிளம்பி போகிறாங்க. ஐஸ்வர்யாவை பார்க்கறக்கு ரியா வந்திருக்காங்க. என்ன ரியா ஃபங்க்ஷன் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதான்னு கேட்குறாங்க ஐஸ்வர்யா. ஃபங்க்ஷன் நல்லா முடிஞ்சது, கார்த்தியும் ரம்யாவையும் பார்க்க விடாம பண்றதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சுங்கிறாங்க ரியா. நீ அவளை வர விடாம காரை ரிப்பேர் பண்ணி வச்ச, அதையும் தாண்டி அவள் டாக்ஸி பிடிச்சி வந்தா, அதையும் தாண்டி ஆட்டோ பிடிச்சி வந்துட்டா பாரு. எங்க அவ வந்து கார்த்தியை பார்த்துருவாளோன்னு எனக்கு மனசுக்குள்ள திக்கு திக்குன்னு இருந்துச்சு. ஆனா கடவுளா பார்த்து அவங்க அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வர வச்சு அவளை பார்க்க விடாமையே பண்ணிட்டாருன்னு சொல்றாங்க ரியா. ஐஸ்வர்யா கெக்க புக்கேன்னு சிரிக்கிறாங்க. என்ன ஐஸ்வர்யா நான் பாட்டுக்கு சீரியஸா சொல்லிட்டு இருக்கிறேன், நீ சிரிக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா கடவுள் ஒன்றும் அவங்க அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வர வைக்கல, நான் தான் வர வச்சேங்கிறாங்க. நீ வர வச்சி அது எப்படின்னு கேட்குறாங்க ரியா.
ரம்யா
இவ்வளவு தடைகளையும் மீறி அங்கே வந்துட்டாலே எப்படிடா அவளை வெளியேற்றுறதுன்னு யோசிச்சேன். போன தடவை ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி நம்ப வச்ச மாதிரி இந்த தடவையும் உண்மையிலுமே ஹார்ட் அட்டாக் வர வச்சு நம்ப வச்சுட்டேன். ரம்யா வீட்டில் யாருமே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். விஸ்வநாதன் மட்டும்தான் இருக்காரு. அவர் குடிக்க வச்சிருந்த கூல்ட்ரிங்க்ஸில் ஒரு மாத்திரையை கலந்துட்டேன். உடனே ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுங்கிறாங்க.
நான்
ஒளிஞ்சிருந்து அவர் குடிக்கிறாரான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப வெளியே வந்துட்டேன். நல்ல நேரம் நான் அங்கே இருந்ததை யாருமே பார்க்கல. அதுக்கப்புறம் டிரைவர் வந்தால் பார்த்துட்டு அவர் துடிக்கிறத பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு வந்துட்டாங்கிறாங்க. அடே அப்பா இதுவும் உன்னோட வேலை தானா, எப்படியோ டிசைன் டிசைனாக பிளான் போட்டு கார்த்தியும் ரம்யாவையும் பார்க்க விடாம பண்ணிட்டேங்கிறாங்க. ஆமா பின்ன என்ன சாதாரண நினச்சியா, கார்த்தியும் ரம்யாவையும் பார்க்க விட்டுட்டா அப்புறம் நம்ம நினைச்ச மாதிரி கேம் விளையாட முடியாதுல்ல. அவை ரெண்டு பேரும் சந்திக்காம இருக்கிறதுக்கு நம்ம ரெண்டு பேரும் எவ்வளவு தில்லுமுல்லு வேலை பண்ண வேண்டியதா இருக்கு பாருங்கிறாங்க ரியா. நான் கர்ப்பம் இல்லைங்கிறது வீட்டுக்கு எல்லாத்துக்கும் தெரிய வச்சு என்னை வீட்டை விட்டு வெளியே முடிக்கிட்டல அந்த தீபா, அந்த வலியும் வேதனையும் எனக்குள்ளேயே தான் இருக்கு. அதனால கார்த்தியும் தீபாவையும் பிரிக்கிறதுக்கு நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேங்கிறாங்க. என்னையும் அந்த வீட்டை விட்டு தீபா எப்படி துரத்துனாலும் அதே மாதிரி அவளையும் அந்த வீட்டை விட்டு வெளியே துரத்தாம நான் ஓய மாட்டேன்.
சரியா
எப்படியோ ஐஸ்வர்யா இன்னைக்கு கார்த்தியும் தீபாவையும் மீட் பண்ண விடாம தடுத்தாச்சு, அது வரைக்கும் சந்தோஷம்னு நினைக்கிறாங்க ரியா.
ரம்யா
ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க. அவங்க அப்பா கண்ணு முழிச்சிருக்காங்க. அப்பா இப்போ எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. எனக்கு நெஞ்சு வலியெல்லாம் இல்லை, கொஞ்சம் டயர்டா இருக்குங்கிறாங்க. சரி ஜூஸ் எடுத்துட்டு வரட்டுமாங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா. கார்த்தியும் தீபாவும் ரம்யாவோட அப்பாவை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்திருக்காங்க. அந்த நேரம் நர்ஸ் வந்து ரம்யாவை சீஃப் டாக்டர் வர சொல்றாங்க, வாங்கன்னு கூட்டிட்டு போயிடுறாங்க. ரம்யா டாக்டர் பார்க்கறதுக்காக ரூமுக்கு வந்துட்டாங்க. இந்த பக்கமா கார்த்தியும் தீபாவும் ரூமுக்கு போறாங்க. நர்ஸ் சொல்றாங்க விசிட்டிங் டைம் கொஞ்ச நேரம் தான் இருக்கு சார், சீக்கிரம் பார்த்துட்டு கிளம்பிருங்கிறாங்க. சரின்ட்டு ரெண்டு பேரும் விஸ்வநாதனை பார்க்க போறாங்க. தீபா போனதும் அப்பா எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. எனக்கு பரவாயில்ல, கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குங்கிறாங்க. அப்படியாப்பா, இதை இது இவர் தான் என்னோட ஹஸ்பண்ட்னு சொல்லி கார்த்தி அறிமுகப்படுத்துறாங்க. ரொம்ப சந்தோஷமா, என்னோட ஃபங்க்ஷனுக்கு தான் என்னால் வர முடியல, இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல விடுங்கப்பா, ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்துச்சான்னு கேட்குறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க தீபா. டாக்டர் ரம்யா கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் அப்பாவுக்கு வந்திருக்கிறது முதல் அட்டாக்கு தான், கரெக்டான டைமுக்கு கொண்டு வந்ததுனால பரவாயில்ல, சாப்பிட்ற விஷயத்துல எல்லாம் கண்ட்ரோலாக இருக்கணும், நல்லா ரெஸ்ட் எடுத்தாங்கன்னாவே எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் கூடவே இருந்து பத்திரமா பார்த்துக்கணும்னு சொல்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லைன்னு டாக்டர் சொல்கிறாங்க. சரி டாக்டர், நான் கூடவே இருந்து எங்கள் அப்பாவை நல்லபடியாக பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க ரம்யா.
சரி நான் மாத்திரை மருந்தெல்லாம் எழுதி கொடுக்குறேன், அதை கொடுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. ரம்யா இன்னமும் டாக்டர் தான் பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கமா விஸ்வநாதன், ஏப்பா உன் பிஸ்னஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, அப்பா அம்மாலாம் நல்லா இருக்காங்களா அப்படின்னு நலம் விசாரிக்கிறாங்க. அப்பா அம்மாலாம் நல்லா இருக்காங்க, பிஸ்னஸும் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போது சிஸ்டர் வராங்க. விசிட்டர் பார்வை நேரம் முடிஞ்சது, நீங்க கிளம்பலான்னு சொல்றாங்க. என் ஃப்ரெண்டு வரணும், அவளை பார்த்துட்டு கிளம்புறேங்கிறாங்க. இல்லம்மா டாக்டர் வர நேரம் ஆயிடுச்சு, வந்தா எங்களை திட்டுவாங்க, நீங்க கிளம்புங்கன்னு சொல்றாங்க சிஸ்டர். சரிப்பா அம்மா வந்தா சொல்லிருங்க, நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவும் கார்த்தியும் கிளம்பி வெளியில வராங்க. அம்மா வந்தா பார்த்துட்டு போயிடலான்னு பார்த்தா அவளை இன்னும் காணுமே அப்படின்னு தீபா சொல்லிட்டு இருக்கும்போதே கார்த்திக்கு ஒரு ஃபோன் வந்துடுது. தீபா எனக்கு ஒரு அர்ஜென்ட் ஒர்க்கு ஃபோன் வந்துருச்சு, நான் கிளம்பி ஆகணும், நீங்கள் வேணா இருந்து உங்கள் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வந்துடுறீங்களாங்கிறாங்க. இல்லைங்க எனக்கும் வீட்டில் வேலை இருக்குது, நான் வேணா அம்மா கிட்ட ஃபோனில் பேசிக்கிறேன், வாங்க போகலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. கார்த்தியும் தீபாவும் கிளம்பி வெளியில் போனது ரம்யா டாக்டர் ரூம்லேருந்து வெளியில் வராங்க. வந்ததும் அவங்க அப்பாவை போய் பார்க்குறாங்க. ரம்யா இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருக்க கூடாதா, இப்போ தான் உன்னோட ஃப்ரெண்டும் அவள் வீட்டுக்காரரும் வந்துட்டு போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்பா இன்னும் கொஞ்ச நேரம் இருக்க சொல்லியிருக்கலாமலன்னு சொல்கிறாங்க ரம்யா. இல்லைம்மா நர்ஸ் வந்து பார்வை நேரம் முடிஞ்சது கிளம்புங்கன்னு சொன்னாங்க, கிளம்பி போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போதாம்மா வெளியில் போனாங்க, அநேகமாக ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியே போயிருக்க மாட்டாங்க பாருன்னு சொல்கிறாங்க விஸ்வநாதன். சரிப்பா இருங்க நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்ட்டு ரம்யா அவசரமா வெளியில ஓடி வந்து பார்க்குறாங்க. கார்த்தியும் தீபாவும் லிஃப்ட்ல இறங்கி வராங்க. ரம்யா மாடியிலேருந்து கீழே இறங்கி ஓடி வந்து பார்க்குறாங்க. அப்போ தீபாவுக்கு கால் ஸ்லிப் ஆகுது. என்னங்க என்னாச்சு அப்படின்னு கார்த்தி கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஒன்றாகலைங்க பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சரி வாங்க போலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் கிளம்பி போறாங்க. ரம்யா வந்ததும் கார்த்தியும் தீபாவையும் பார்த்துடுறாங்க. பின்னாடி பார்த்துட்டு இது கார்த்தி மாதிரி இருக்கே, இவர் தான் தீபாவோட ஹஸ்பண்டா, உடனே ஃபோன் பண்ணி கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்கிறதுக்கு போறாங்க. ரம்யா உடனே தீபாவுக்கு ஃபோன் பண்றாங்க. தீபா சொல்றாங்க, நானும் என் ஹஸ்பண்டும் அப்பாவை பார்க்கறதுக்கு வந்தோம், நீ டாக்டர் பார்க்க போயிருக்கிறதா சொன்னாங்க, நாங்கள் வர வரைக்கும் நீ வரல அம்மாங்கிறாங்க. தீபா நீயும் உன் வீட்டுக்காரமா வந்தீங்க, உன் வீட்டுக்காரரோட பேரை நான் இது வரைக்கும் கேட்கவே இல்லை, அவரோட பேர் என்னன்னு கேட்குறாங்க. அவர் பேர் கார்த்தின்னு சொல்றாங்க தீபா. ஏன் ரம்யா பேரெல்லாம் கேட்குறேங்கிறாங்க. இல்லை சும்மா தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்டேன்னு சொல்றாங்க ரம்யா. ரம்யா யோசிக்கிறாங்க, தீபாவோட வீட்டுக்காரர் தான் கார்த்தியா, இது தெரியாம நான் பழகிட்டேன்னு நினைக்கிறாங்க. ரம்யா தீபாவையும் கார்த்தியும் பாத்தியான்னு விஸ்வநாதன் கேட்குறாங்க. பார்த்தேன்பாங்கிறாங்க. ரம்யா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நான் மொத மொத உனக்கு மாப்பிள்ளை பார்த்தது இந்த கார்த்தி தம்பி தாங்கிறாங்க. அப்பா என்ன சொல்றீங்கன்னு ரம்யா கேட்குறாங்க. ஆமாமா மொத மொத இவங்களை பொண்ணு பார்க்க வர சொன்ன போது நீ தான் பிடிவாதமா வேண்டவே வேண்டான்ட்டு அதுக்கப்புறம் நின்று போச்சுங்கிறாங்க. நீ மட்டும் அப்பவே ஓகே சொல்லியிருந்தீங்கன்னா இந்த கார்த்தி தான் உனக்கு புருஷனா வந்திருப்பாரு, ஆனா இப்போ அவரை பார்த்ததும் எனக்கு பழைய ஞாபகமெல்லாம் வந்துருச்சுமா. சரி விடுமா, ஆண்டவ யாராருக்கு யாராருன்னு போட்டிருக்கானோ அதுதானே நடக்குங்கிறாங்க விஸ்வநாதன். கார்த்தி தான் என்ன முத முத பொண்ணு பார்க்க வந்தாரா, நான் தான் ரிஜெக்ட் பண்ணிட்டேனா, சே நல்ல சான்ஸை மிஸ் பண்ணிட்டேனே நினைக்கிறாங்க ரம்யா. வருத்தப்படுறாங்க, நல்லா தெரியுது. ரம்யா சுயநலமா யோசிச்சு கார்த்தியா அடைஞ்சே தீரணும்னு தீபாவுக்கு எதிராக வந்துருவாங்களா? சந்து பொந்துல முட்டிக்கிட்டு தெரியுற இந்த கரப்பாம்பூச்சி ரெண்டு இருக்கு, ஐஸ்வர்யாவும் ரியாவும். இந்த ரெண்டு சந்து பொந்துலையெல்லாம் முட்டிக்கிட்டு தீபாவுக்கு எதிராக எதோ சதி பண்ணிக்கிட்டு தெரியுதுங்க. இந்த சதிகாரிகளோட ரம்யாவும் சேர்ந்துருவாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம வர எபிசோட பார்க்கலாம்.